எந்த தீமைக்கும் ரெண்டு வழிமுறைகள் தான், எந்த தீமையாக இருந்தாலும். ஒன்று அகத்தூய்மை, இன்னொன்று புறத்தூய்மை. உள்ளத்தை, தனி மனித உள்ளத்தை தூய்மைப்படுத்துதல், இரண்டாவது சுற்றுப்புற சூழ்நிலைகளை தூய்மை. இது எல்லா தீமைக்கும் இதுதான் பொருந்தும். இந்த ரெண்டும் இணைந்தே வர வேண்டும். தனி மனிதனை மட்டும் திருத்திட்டு சூழ்நிலைகளை மோசமாக வச்சுருந்தோன்னு வைங்க, அப்போ ஒன்றும் சரி வராது. சூழ்நிலைகளை திருத்திட்டோம், தனி மனுஷன் மோசமாக இருக்கான்னு வைங்க, அப்போ ஒன்றும் செய்ய முடியாது. ரெண்டையுமே சேர்த்து சரி செய்ய வேண்டும். ஆகவே மக்களுடைய உள்ளத்தில் நல்ல விஷயங்களை விதைக்க வேண்டும். Change of the mindset and change of the attitude of the people. மக்களை நாம் ஒரு மனமாற்றத்திற்கு கொண்டு வருவது, அதற்கு பிறகுதான் சட்டம் வரணும். பல பேர் நினைக்கிறாங்க சட்டத்தினால எல்லாம் செஞ்சிடலாம்னு நினைக்கிறாங்க. இப்போ கூட அந்த கல்கத்தா கேஸில் எல்லாரும் ஒன்றா சொல்லிட்டு இருக்காங்க, திருப்பி திருப்பி கடுமையான சட்டம் வேண்டும், கடுமையான சட்டம் வேண்டும். எப்பா சட்டம் போதுமான அளவுக்கு இருக்குப்பா. அது ஏற்கனவே அந்த நிர்பயா கேஸில் வர்மா கமிஷன் ஒன்று ஒன்று போட்டு அவர் அதுக்கான தீர்ப்பெல்லாம் சொல்லி சட்டமெல்லாம் முடிஞ்சு போச்சு. போதுமான சட்டங்கள்லாம் இருக்குது, இல்லாமலாம் ஒன்றும் இல்லை. மனமாற்றம் கொண்டு வர வேண்டும். மனமாற்றத்தை ஏற்படுத்தாமல் ஒன்றும் செய்ய முடியாது. அம்பேத்கர், டாக்டர் அம்பேத்கர் சாதி ஒழிப்பு பற்றி பேச வந்தார். அப்போது சொன்னார் அவர், சாதி எப்போது ஒழியும் இந்தியாவில் என்று சொல்ல வந்த அம்பேத்கர் சொன்னார், என்று இந்துக்களுடைய மனம் மாறுகிறதோ அன்றுதான் சாதி ஒழியும், அன்றுதான் சாதி ஒழியும். ஏன்னா சாதி ஒழிப்புக்கு சட்டங்கள்லாம் நிறைய இருக்கு. அன்டச்சபிலிட்டி ஆக்டு, வன்முறை வன்கொடுமை தடுப்பு சட்டம், நிறைய சட்டங்கள் இருக்கு. ஆனால் ஒழியலையே, ஒழியலையே. அந்த சாதியம் என்ற அந்த பைத்தியம் இந்த மூளையிலிருந்து எடு எடு எடுக்க எடுக்கப்பட வேண்டும். முஸ்லிம்கள் மட்டும் ஏன் ஜாதியை பின்பற்றுறதில்லை? அவங்க இந்த நாட்டில் தானே வாழ்கிறாங்க, இதே சூழலில் தானே வாழ்கிறாங்க. அவங்க மட்டும் ஏன் அதை பின்பற்றாமல், சாதியத்தை பின்பற்றாமல் வாழ்கிறார்கள்? இஸ்லாம் அவருடைய மூளையிலிருந்து அதை எடுத்து விட்டது. நபிகள் நாயகம் அதை அகற்றி விட்டார்கள். இருபத்தி மூணு ஆண்டுகளுக்குள்ளேயே அந்த வேலையை முடித்து விட்டார்கள். அது இன்று வரை தொடர்கிறது. ஆகவேதான் அப்துல் காதர் முதலியாரை காணோம், அப்துல் குத்தூஸ் நாடாரை காணோம். ஆகவே மனமாற்றம்தான் எல்லா தீமை ஒழிப்பினுடைய தொடக்க புள்ளி அங்குதான் இருக்கிறது என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும். வரதட்சணை ஒழிக்கணுமா? முதலாவது வரதட்சணை ஒரு கேவலம், ஒரு அவமானம் என்ற நிலையை அவரிடத்தை நாம் ஏற்படுத்த வேண்டும். மதுவினால் விளைகின்ற கேடுகளை சொல்ல வேண்டும்.
அப்புறம்தான் சட்டம். ரசூலுல்லாஹ் நபிகள் நாயகம் மதுவை ஒழித்ததை எல்லோருக்கும் தெரியும். மூன்று படிகளாக ஒழித்தது. முதலாவதாக அவர்கள் மடா குடியர்கள், அரேபியர்கள் மடா குடியர்கள். மது இல்லாமல் அவருடைய வாழ்க்கையே இல்லை. முதலாவதாக சட்டம், முதலாவதாக நபிகள் நாயகம் சொல்லியது மதுவினுடைய கேடுகளை சொன்னார்கள். முதலாவதாக மதுவினால் என்னென்ன கேடுகள். இரண்டாவதாக சொன்னார்கள், மது குடித்து விட்டு பள்ளிவாசலுக்கு வராத, தொழுகைக்கு வராத. ரெண்டாவது. கடைசியாக ஒரே போடு போட்டார்கள், இன்றோடு மது தடை செய்யப்படும். எடுத்தெடுப்பில் சொல்லலை, எடுத்தெடுப்பில் சொல்லலை. ஆகவே இவற்றையும் மனமாற்றத்தின் மூலமாகத்தான், விழிப்புணர்வின் மூலமாகத்தான் இவற்றையெல்லாம் மாற்ற வேண்டும் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக ஒரு நாணமுள்ள, நான் சொன்னேனே, ஒரு நாணமற்ற சமுதாயமாக மாறிவிட்டோம், வெட்கமில்லாத சமுதாயமாக மாறிவிட்டோம். ஆக மக்களிடத்திலே நாண உணர்வை, வெட்க உணர்வை உண்டாக்க வேண்டும். வரதட்சணையினால் வருவது அவமானம், அதை இழப்பது தன்மானம். வரதட்சணையினால் வருவது அவமானம், அதை இழப்பது தன்மானம். கற்பு நெறியுடன் வாழ்வது தன்மானம், களவு நெறியுடன் வாழ்வது அவமானம். இப்படி ஒன்றொன்றையும் பார்க்க வேண்டும். ஆக ஒரு ஒழுக்கமற்ற வாழ்க்கையை வாழ்வது ஒரு அவமானமாக மனிதன் கருத வேண்டும். அது தனது சுயமரியாதைக்கு இழுக்கு, சுயமரியாதைக்கு விடுக்கப்பட்ட சவால் என்று மனிதன் கருத வேண்டும். ஆக முதலாவதாக இந்த அறிவுபூர்வமாக மனிதனிடத்திலே உறவாடுதல். இரண்டாவதாக மனசாட்சியும் இறைசாட்சியும். மனசாட்சி உறங்கி கிடக்கிறது இவர்களுக்கு. யாருக்கு? இந்த தீமைகள் புரிகிறார்களே, இவருடைய மனசாட்சிகளெல்லாம் உறங்கி கிடக்கின்றன. தாலாட்டு பாடி அவற்றையெல்லாம் தூங்க வைத்திருக்கிறார்கள். அவற்றை தட்டி எழுப்ப வேண்டும். நப்சு லவ்வாமா, இடித்துரைக்கும் ஆன்மா, குர்ஆன் சொல்லுகிறது, இடித்துரைக்கும் ஆன்மா. அந்த ஆன்மா உறங்கி கிடக்கின்ற அந்த ஆன்மாவை தட்டி எழுப்பி அவர்களுக்கு நாம் இவற்றை சொல்ல வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அத்தோடு இறைவன் இருக்கிறான், உனது செயல்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். நீ இறைவனுடைய பிடியிலிருந்து ஒருபோதும் தப்பிக்க முடியாது. நீ சட்டத்தை ஏமாற்றலாம், சமூகத்தை ஏமாற்றலாம், ஒருபோதும் இறைவனுடைய பிடியிலிருந்து தப் தப்பிக்க முடியாது என்ற உணர்வுகளை அவருடைய உள்ளத்திலே ஏற்படுத்த வேண்டும்.